வணக்கம். டிசம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை முதல் மொத்தம் எட்டு நாட்களுக்கு விடுமுறை அறிவித்துள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்கள் ரொம்பவே மகிழ்ச்சி இருக்காங்கன்னு சொல்லலாம். அது எங்கங்கிறத பார்க்கலாம். டிசம்பர் மாதம் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு எப்போதும் உற்சாகமாக இருக்கும். இதன் ஏனென்றால் கடும் குளிர் வாட்டி வருகிறது. பல மாநிலங்களில் குளிர்கால விடுமுறைக்கு தயாராகி வருகிறது. அந்த வரிசையில் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த மாநிலமும் விடுமுறை அறிவித்துள்ளது. குளிர்கால விடுமுறை என்பது டிசம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு வரை இருக்கும். இதில் இதில் ஞாயிறு காரணமாக மொத்தம் எட்டு நாட்கள் விடுமுறையை மாணவ மாணவிகள் அனுபவிக்க வேண்டும். குளிர்காலத்தில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நலனை கருத்தில் கொண்டு குளிரில் இருந்து அவர்களை பாதுகாப்பது என்பது குளிர்கால விடுமுறையின் முக்கிய நோக்கமாகும். பள்ளி குழந்தைகளின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குளிரின் தாக்கத்தை மத்தியில் அறிவிக்கப்பட வேண்டும். இதன் காரணமாக டிசம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு வரை பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு குளிர்கால விடுமுறை இருக்கும். மேலும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைக்கு முன்னும் பின்னும் வருவதால் இந்த விடுமுறை எட்டு நாட்களுக்கு நீட்டிக்கப்படுகிறது. இந்த அறிவிப்பால் மாணவர்கள் அவர்களது பெற்றோர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் கடும் குளிர் நிலவி வரும் நிலையில் குளிர்கால விடுமுறை எப்போது விடப்படும் என்று எதிர்பார்த்து காத்திருந்த மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டும் இல்லாமல் டிசம்பரில் குளிர் அதிகமாக இருப்பதால் உயரமான பள்ளிகளில் பனிப்பொழிவும் சமவெளி பள்ளிகளில் வெப்பநிலை குறையும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. இதனை கருத்தில் கொண்டே குளிர்கால விடுமுறையை பள்ளி கல்வித்துறை எடுத்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இம்முறை மாணவ மாணவிகள் மட்டுமின்றி பிஎட் டிஏ பிஎட் டிஎட் கல்லூரி மாணவர்களுக்கும் குளிர்கால விடுமுறை பலனை பெறுவார்கள். நீண்ட நேர படிப்பு மற்றும் தேர்வுகளுக்கு பிறகு அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிம்மதி கிடைக்கும். அதாவது டிசம்பர் இருபத்தி மூணு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு வரை பிஎட் மற்றும் டிஎட் கல்லூரி மாணவர்களுக்குமே விடுமுறை அறிவித்துள்ளது. இந்த விடுமுறையை பார்த்தீங்கன்னா தசரா, அது மட்டும் இல்லாமல் தசரா, தீபாவளி, குளிர்காலம் மற்றும் கோடை விடுமுறை மொத்தம் சேர்த்து இந்த ஆண்டில் மட்டும் அறுபத்தி ஐந்து நாட்கள் விடுமுறை அளித்துள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க மாணவர்கள் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த விடுமுறை எங்க அறிவிச்சிருக்காங்க என்று பார்த்தீர்கள் என்றால் நம்ம பக்கத்து மாநிலமான சத்தீஸ்கர் அங்க இருக்க மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டிலிருந்து ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் இங்கே இருக்க தமிழக மக்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த விடுமுறையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அனைவரும் எதிர்பார்த்த மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு ஒன்பது நாட்கள் விடுமுறை அறிவித்துள்ளது. அதாவது இது வந்து தமிழகத்தில் இருக்க எல்லா மாவட்டங்களுக்குமே இந்த ஒரு விடுமுறை பொருந்தும். குறிப்பாக சொல்லப்போனால் பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா பள்ளி கல் பல் அதாவது பள்ளிகளில் நடந்த தேர்வை பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சாங்க. அவங்களுக்கு தேர்வு பார்த்தீங்கன்னா ஜனவரி ரெண்டுல இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடைபெறும். அவங்களுக்குமே இந்த ஒரு விடுமுறையை விடுமுறை பொருந்தும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி ஜனவரி ஒன்னாம் தேதி வரை அரையாண்டு விடுமுறையான ஒன்பது நாட்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்க மாணவர்களும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழகம் மற்றும் சத்தீஸ்கர் மாநிலத்தில் மட்டுமே இந்த ஒரு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பார்த்தீங்கன்னா அனைத்து மாநிலங்களிலும் இந்த மாதிரி ஒரு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே மாதிரி பள்ளி மற்றும் கல்லூரி செய்திகளை தெரிந்து கொள்ள எப்போதுமே நம்ம சேனல் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.